கரத்தனை யானை முகத்தினை இந்தின் இளம்பிறை போலும் எயிற்றனை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. கணபதியே வருவாய் அருள்வாய் கணபதியே வருவாய் அருள்வாய் கணபதியே வருவாய். மனமொழி மெய்யாலே தினம் உன்னை துதிக்க, மனமொழி மெய்யாலே தினம் உன்னை துதிக்க, மங்கள இசையந்தன் நாவினில் உதிக்க, மங்கள இசையந்தன் நாவினில் உதிக்க கணபதியே வருவாய். ஏழு ஸ்வரங்களில் நான் இசை பாட எங்குமே இன்பம் பொங்கியே ஓட. ஏழு ஸ்வரங்களில் நான் இசை பாட எங்குமே இன்பம் பொங்கியே ஓட. தாளமும் பாவமும் ததும்பி கூத்தாட, தாளமும் பாவமும் ததும்பி கூத்தாட, தரணியில் யாவரும் புகழ்ந்து கொண்டாட கணபதியே வருவாய். துக்கிய துதிக்கை வாழ்த்துக்கள் அளிக்க தொனியும் மணியென கணீரென்றொலிக்க, துக்கிய துதிக்கை வாழ்த்துக்கள் அளிக்க தொனியும் மணியென கணீரென்றொலிக்க, ஊக்குக நல்லிசை உள்ளம் கழிக்க,
செல்லு சரியாயிடுச்சா? செல்லு சரியாயிடுச்சா?
ஊக்குக நல்லிசை உள்ளம் கழிக்க, உண்மை ஞானம் செல்வம் கொளிக்க கணபதியே வருவாய் அருள்வாய் கணபதியே வருவாய் அருள்வாய் கணபதியே வருவாய்.
சரியாயிருச்சு. ரீசார்ஜ் பண்ணலை. பையன்கிட்ட இருந்துச்சு, படிக்க மாட்டேன். அவரோட இதுக்கு அனுப்பி விட்றேன்.
உமையாள் திருமகனை.